தொட்டு கும்பிட்டு.
ஆமா, அந்த ஆளு டாஸ்மாக்ல படுத்து கிடக்காரு, அவரை போய் காலை போய் தொட்டு கும்பிடுவோம் நம்ம. என்னக்கா?
ஏங்க 4:30க்கு காலை தொட்டு கும்பிட்டு
ஆமா, கும்பிட்டுட்டாலும்
அன்றாட வாழ்க்கையை ஆரம்பிச்சா அதுதான் சூப்பர் தமிழ் குடும்பம் அப்படின்னு நான் சொல்லலை, திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். நான் கேட்குறேன், காலையில் 4:30க்கு எழும்பக்கூடியவங்க எல்லாம் கையை தூக்குங்க பார்ப்போம்.
அவர் சொல்லிட்டு இருப்பாரு என்னம்மா? ஆனா எல்லாருமே கை தூக்குறாங்க.
கணவனுடைய காலை தொட்டு கும்பிடுறீங்களாக்கா? நீங்க
ஏம்மா ஐயா தொட்டு கும்பிட மாட்டேன்னு தானே கை தூக்குனீங்க?
கணவன் காலை தொட்டு கும்பிடுறீங்க.
யாரு அந்த அம்மாவா?
கணவனுடைய காலை தொட்டு கும்பிடக்கூடிய பெண்கள் இருந்தா கையை தூக்குங்க, நான் வந்து உங்க காலை தொட்டு கும்பிடுவேன்.
ஒரு ஆளா? அந்த ஒரு ஆளா
ஏன்னா அவங்க தெய்வத்துக்கு சமானம்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க கும்பிடுறீங்களா? ஒரு ஆளு தான்.
கும்பிடுறீங்களாமா? ஏமா உண்மையை கும்பிடுறீங்களா?
இல்ல ஐயோ, ஒத்த ஆளு தான்.
உண்மை என் நடுவர்களை கொஞ்சம் பொறுத்து.
அது ஒரு நாள் கும்பிட்டாங்களோ?
எல்லா நாளும் கும்பிடுறீங்களா? கைதட்டு கொடுங்க, அந்த அம்மாவுக்கு ஒரு நல்ல கைதட்டு கொடுங்க.
ஒரு நாள் தான் கும்பிட்டாங்களா?
ஏன்னா அண்ணாச்சி காலுக்கு கீழே தான் பணத்தை வச்சிருப்பாவளோ.
இல்ல.